அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய கருத்துக்கள் இந்த சமூகத்திற்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்று நீங்கள் விரும்பினால் எங்கள் ஜிபேயில் UPI ID மூலமாக எங்களுக்கு பங்களிக்கலாம். மேலும் சிறப்பான முறையில் பல விஷயங்களை வெளிக்கொண்டு வருவதற்கு நீங்கள் அளிக்கும் சிறு பங்களிப்பு கூட எங்களுக்கு மிகப்பெரிய பயனாக இருக்கும் உறவுகளே.
அனைவருக்கும் வணக்கம். தமிழர் பண்பாட்டு சங்கம் திருவடானை. நம்ம தமிழர்களுடைய கலாச்சாரம், பண்பாடு, அவர்களுடைய வாழ்வியலை நம்ம வெளிக்கொண்டு வரணும் அப்படின்னு தான் நம்முடைய சங்கத்துடைய நோக்கமாக நாம் முதல் வீடியோ போட்டிருந்தோம். இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு வீடியோ, தமிழர்களுக்கு நம்முடைய மூதாதையர்கள் சொல்லிக் கொடுத்த உடல் நலம், அறிவு நலம், ஞாபக சக்தி எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து ஒரே ஒரு பயிற்சி தான். அது என்னன்னா தோப்பு கரணம். இன்னைக்கு பிள்ளையார் கோயில். பிள்ளையார் என்பது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவர்தான் முதல் முதல் கடவுளாக நம்ம தமிழர்களுடைய பண்பாட்டில் ரொம்ப முக்கியமான ஒரு சாதாரண ஒரு நிகழ்வு. வீட்டில் ஒரு நம்முடைய குழந்தைகளுக்கு காது குத்தா இருக்கட்டும், சடங்கா இருக்கட்டும், திருமணமாகட்டும், அதை வீடு குடி போறதா இருக்கட்டும், வீடு நம்ம கட்ட போறோம் அப்படின்னு கிரைய பிரசவம் பண்ண போறோமா இருந்தாலும், நிலதூக்கி விடுறதா இருந்தாலும், வாழ்வியல்ல தமிழர்களுடைய வாழ்வியல்ல மிக முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய ஒரு விஷயம் முதல் முதல் கடவுள் இந்திரனை கும்பிடல். அந்த முதல் முதல் கடவுள் இந்திரன் தான் மருவி காலப்போக்கில் கணபதியாக மாறி இருக்கு. அதை நம்ம அடுத்த வீடியோ தமிழர்களுடைய ஏன் வாழ்வியல்ல இந்திரன் மருவி கணபதியாக மாறி இருக்கின்றத நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம போடுவோம். அப்போ முதல் கடவுள் யாரு? இந்திரன். இந்திரனுடைய மறு உருவமாக இப்ப நாம் கொண்டாடக்கூடிய கணபதி, பிள்ளையார் அப்படி சொல்லக்கூடிய ஒரு கோயிலுக்கு நம்ம போனோம் அப்படின்னா, பெண்களா இருக்கட்டும், மாணவர்களா இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், பெரியவர்கள் முதல் கொண்டு சிறியவர்கள் வரை நாம் முதல் முதலில் கணபதியை கும்பிட்டு தோப்பு கரணம் கண்டிப்பாக போட வேண்டும் என்பது தமிழருடைய ஒரு மரபாக இருக்குது. அந்த தோப்புக்கரணம் வந்து எவ்வளோ பெரிய முக்கியம், ஏன் வந்து அந்த பிள்ளையார் கோயிலுக்கு போகணுன்னு இதை போடணும் அப்படின்னு வந்து நம்முடைய மூதாதையர்கள் தமிழர்கள் சொல்லி வச்சிருக்காங்க அப்படின்னா, இன்னைக்கு இருக்கின்ற எல்லா மதங்கள்லையும், இன்னைக்கு கிறிஸ்டியனாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், எல்லா மதமும் நம்ம இந்து மதத்திலிருந்து போய் மற்ற மதங்களை வந்து தழுவுனவங்க தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. இது எல்லாருமே தமிழர்கள் தான். அப்படி இருக்கும் போகும்போது நம்முடைய மூதாதையர்கள் ஒரு 1000 வருடத்திற்கு முன்பு நம்மளுக்கு சொல்லப்பட்ட விஷயம் இப்போ எல்லா மதத்திலையும் கடைபிடிக்கிறாங்க. இப்போ எல்லா மதத்திலையும் எப்படி அப்படின்னா, நம்ம வந்து தோப்புக்கரணம் போடுறது மாதிரி கிறிஸ்டின் மதத்தில் வந்து முட்டி போடுறாங்க. அப்போ கிறிஸ்டின் மதத்தில் முட்டி போட்டு அந்த பிரேயரை வந்து சாமி கும்பிட்றாங்க. அதே மாதிரி முஸ்லீம் மதத்தில் போனீங்கன்னா அவங்க வந்து அவங்களும் அதே மாதிரி தன்னுடைய கால்களை மடக்கி உட்கார்ந்து குனிஞ்சு அல்லாவை கும்பிட்றாங்க. இதனுடைய சாராம்சம் தான்மா அந்த அதனுடைய இந்த உக்கியுடைய சாராம்சத்தை வச்சு தான் அது படிநிலையாக மாறி இருக்கு, வேற ஒன்றும் இல்லை. எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கண்டென்ட் தான். கீழே குமிஞ்சு நம்ம குனிஞ்சு இறைவனை வணங்குவது, முட்டி போட்டு இறைவனை வணங்குவது. அப்போ அந்த கால்களுடைய தசையுடைய அந்த நரம்பு மண்டலங்கள் எப்படி வலுப்படுது அப்படின்றது தான் அதுல எல்லா மதத்திலையும் சொல்லியிருக்காங்க. அதுல முதல் முதல்ல தமிழர்கள் கண்டுபிடித்து சொல்லப்பட்டது தான். தமிழர்கள் தான் முத முதல்ல வந்து நாகரிகம், பண்பாடு, கலாச்சாரம் எல்லாத்தையும் உருவாங்க. அதே மாதிரி தான் இதையும் முதல் முதல்ல வந்து உருவாக்குனது நம்முடைய தமிழர்கள் தான். அதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஆனால் ஏன் அந்த உக்கியை பற்றி ஒரு நம்ம வந்து இன்னைக்கு வீடியோ போடுறோம் அப்படின்னா, தமிழர்களுடைய நலனுக்காகத்தான். எப்படி நலன்? இன்னைக்கு சாதாரண ஒரு மாணவர்கள் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மாணவர்கள், 2 மாணவர்கள், 3 மாணவர்கள், ஒரு 10 மாணவர்கள் வந்து தொடர்ச்சியாக ரொம்ப அறிவாக தன்னுடைய பள்ளிகளில் வந்து மார்க் நல்லா வாங்குவாங்க. அவங்களுக்கு இயல்பாகவே இறைவனுடைய சக்தியோட மூளையினுடைய நரம்பு வளர்ச்சிகள், ஞாபக சக்திகள், அறிவு வளர்ச்சிகள் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படிநிலையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் வந்து அப்படியே வந்து கிளாஸில் வந்து கடைசியில் 1, 2, 0 வரையும் எடுக்கக்கூடிய மாணவர்கள் இருப்பாங்க. அதுதான் நம்மளுக்கு வந்து தமிழர்களில் வந்து ரொம்ப மனசுக்கு சங்கடம் இருக்கும். ஏன் அப்படின்னா தமிழர்களில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்து குழந்தைகளுமே வந்து அறிவாளிகள் தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. அப்போ ஏன் வந்து படிநிலையாக குறைஞ்சி போகிறாங்க அப்படின்னா, சில மூளைகளுடைய நரம்பு மண்டலங்கள் வந்து வலுப்பெறாமல் இருக்கும், அவங்களுக்கு சரியான ஊட்டச்சத்து இல்லாமல் இருக்கும், சரியான ஞாபக சக்தி வந்து மூளையில வந்து அந்த நரம்பு மண்டலங்கள் வலுவாக இருந்தால் தானே மூளையில வந்து ஞாபக சக்திகள் வந்து வலுப்படும். அப்போ அதை என்ன பண்ணணும் அப்படின்றத நம்ம தமிழருடைய பண்பாட்டில் வந்து நம்ம மூதாதையர் சொல்லி போன இந்த உக்கி.
இந்த உக்கி வந்து எப்போ போடணும் அப்படின்னா, காலையில் சூரிய ஒளி 7 மணி 6 மணிலேருந்து எப்போ சூரிய உதயம் வந்து ஆரம்பிக்குதோ 6 மணிலேருந்து நீங்கள் வந்து 8 9 மணி வரையும் சாலிடாக வந்து நீங்கள் உக்கி போடலாம். இப்போ 6 மணிலேருந்து நீங்கள் உக்கி போடுறது யார் யார் போடலாம்? குழந்தைகள், அனைத்து குழந்தைகளும், படிக்கிற குழந்தைகளாலும் சரி, அறிவு ஜீவிகள், எல்லா குழந்தைகளுமே வந்து காலையில் எந்திரிச்சு உக்கி கண்டிப்பாக போடணும். இந்த உக்கி போடுறதுனால உங்களுக்கு 72,000 நரம்பு மண்டலங்கள் என்ன ஆகுதுன்னா வலுப்பெறுது. மூளையிலுடைய ஞாபக சக்தி அதிகரிக்குது. அது உக்கி எப்படி போடுவது அப்படின்னா, நேராக நின்றுக்கிட்டு நம்ம காலை வந்து கொஞ்சம் தோள்பட்டை அளவுக்கு கொஞ்சம் அகற்றி, வலது கை வந்து இடப்பக்கமும் இடது கை வந்து வலப்பக்கமும் நம்முடைய அந்த காது மடல் கீழே இருக்கும். காது மடல் மேலே பிடிக்கக்கூடாது, அந்த காது மடல் கீழே இருக்கணும். இந்த சைடு இந்த மாதிரி இப்படி இந்த காது மடல் வந்து இந்த இருக்கும். இந்த காது மடலை இறுக்கி பிடிச்சிக்கணும். அப்ப இறுக்கி பிடிச்சி நீங்க வந்து ஸ்ட்ரெயிட்டா உட்காரும் போது மூச்சை வந்து உள்வாங்கிக்கிறணும். எந்திரிக்கும் போகும்போது மூச்சை வந்து வெளியிடணும். ரொம்ப முக்கியம். இதே மாதிரி ஒரு 10 வாட்டி செய்யலாம், 15 வாட்டி செய்யலாம், 50 வாட்டி செய்யலாம். உங்களுக்கு உடம்பு எவ்வளவு தாங்குதோ அந்த அளவுக்கு செய்யலாம். இது மாணவர்கள் தொடர்ந்து செய்யும் போது அவங்களுடைய மூளை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா, நரம்பு மண்டலங்கள் ஸ்ட்ராங் ஆகி மெமரி, சரிங்க, ஞாபக சக்தி வந்து அவ்வளவு பெரிய வளர்ச்சி அடையுது. ஏன் காது மடலை பிடிக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த காது மடல்ல தான் நம்முடைய உடலில் உள்ள அத்தனை நரம்புகளும் உடலில் உள்ள உறுப்புகளுடைய அனைத்து நரம்புகளும் அதில் இருக்கு. சரிங்களா? அதனாலதான் நம்ம வந்து அந்த காது மடலை பிடிக்க சொல்றாங்க. அந்த காது மடலை பிடிச்சா வயிறு, இதயம், நம்ம நல்லா பசிக்கும், நல்லா வந்து சுறுசுறுப்பாக இருப்போம். நான் இரவு வந்து நல்லா தூக்கம் வரும். ஏன்னா அந்த உக்கியை பற்றி நம்ம பேசுறோம்னா பெரிய கண்டென்ட் அது. நம்ம சின்ன சின்னதாக நம்ம சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெரியவர்களில் வந்து நிறைய பேர் தூக்கம் இல்லாமல் இருப்பாங்க, ஞாபக மறதி அதிகமாக இருக்கும், அவங்களுக்கு வந்து பசி எடுக்காது, சரியான நேரத்தில் அவங்க உணவு அருந்த முடியாது. இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும் போகும்போது கண்டிப்பாக வந்து அவங்க உக்கி வந்து கண்டிப்பாக எடுத்துக்கணும். உக்கியை வந்து அவங்களுடைய உடல் தகுதிக்காண்டி உட்கார்ந்து நேரம் உட்கார்ந்து நேரம் எந்திரிச்சு மூச்சை நல்லா உள்வாங்கி வரும்போது மூளைக்கு எவ்வளவு வரும்? 70% ஆக்சிஜன் வந்து நேரடியாக மூளைக்கு போகும். ஆக்சிஜன் வந்து நேரடியாக மூளைக்கு போகும்போதே உங்களுக்கு வந்து செயல்பாடுகள் அனைத்துமே ஆட்டோமேட்டிக்காக நடைபெற ஆரம்பிச்சு. இதுக்கு வந்து காசு பணம் போய் வந்து மருத்துவமனையில் எல்லாத்துலேயும் செலவழிக்க வேணாம். இன்னைக்கு வந்து அமெரிக்காவில் வந்து உக்கிக்காண்டியே நிறையா கோச்சிங் சென்டர்லாம் இருக்கு. அந்த அளவுக்கு வந்து உக்கி வந்து மிகப்பெரிய பங்கு வகிக்குது. இதை நம்ம இந்தியாவில் தான், நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து இந்த உக்கியை வந்து நம்ம வந்து புறக்கணிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு இளைஞர்களுக்கு வந்து 15 வயசு 16 வயசு இளைஞர்களுக்கு வந்தாலும் எல்லாம் ஹார்ட் அட்டாக் வரும். அப்போ ஹார்ட் அட்டாக் ஏன் வருது அப்படின்றத நம்ம வந்து நிறைய உணவு பழக்க வழக்கங்கள் எல்லாமே டோட்டலாகவே நம்ம வந்து தமிழர்களுடைய பழக்க வழக்கத்திலிருந்து மாறி கலாச்சார வந்து நவீன கலாச்சாரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் இப்போ வந்து நம்ம இறப்பை வந்து முன்கூட்டியே ஒரு 100 வயசு வாழக்கூடியவர்கள் வந்து 15 16 வயசுலேயே இறக்குறாங்க அப்படின்னா நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல், அது மாதிரி ஒரு கஷ்டம் எதுவுமே இல்லை. அப்படின்னா நம்ம உடம்புல வந்து 2 இதயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. 2 இதயங்கள் என்னையா உடம்புல எப்படியா 2 இதயங்கள் இருக்க முடியும் அப்படின்னா, நம்முடைய காலு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சதைப்பற்று இருக்கும். கால் குதிகாலுக்கும் அந்த முழங்காலுக்கும் நடுப்புற வந்து ஒரு சதைப்பற்று இருக்கும். அதுதான் வந்து இரண்டாவது இதயமாக இன்னைக்கு கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. அந்த சதைப்பகுதியை வந்து நீங்க உக்கி போடும் போகும்போது 50 உக்கி போகும்போது அதை வந்து உட்கார்ந்து எந்திரிக்கும் போது மிகப்பெரிய பலன் அடையுது. மிகப்பெரிய வந்து அந்த நரம்பு மண்டலம் வந்து இறுக்கமடையுது. அதனுடைய செயல்பாடுகளை வந்து வேகமா போகும். அப்ப இன்னைக்கு பாருங்க, 2 இதயம் சொல்லும் போகும்போது அப்போ ஒரு இதயத்தை வந்து நீங்க ஆட்டோமேட்டிக்கா உட்கார்ந்து எந்திரிச்சு அந்த இதயத்தை வந்து சரி பண்ணும் போகும்போது உங்களுக்கு மேல இருக்கிற இதயம் ஆரோக்கியமாக செயல்படுது. அந்த அளவுக்கு வந்து தமிழர்களுடைய பங்குல வந்து இந்த உக்கின்றது வந்து ரொம்ப முக்கியம். இதுல பெண்கள் வந்து எப்ப போடணும் எப்ப போடக்கூடாது அது ரொம்ப முக்கியம் இருக்கு. இப்ப வந்து பெண்கள் வந்து அந்த மாதவிடாய் காலங்களில் வந்து அது யூஸ் பண்ணக்கூடாது, உக்கி போடவே கூடாது. அதே மாதிரி கர்ப்பிணி பெண்கள்னா ஒரு 7 மாசம் 8 மாசம் அப்போ வந்து நீங்க வந்து உக்கி போடலாம். அப்போ முதல்ல வந்து வந்து நீங்க உக்கி போடக்கூடாது. ஒரு 7 மாசம் வரையும், முதல் மாசத்துல இருந்து 7 மாசம் வரையும் நீங்க வந்து உக்கி போடக்கூடாது. 7 8 மாசம் 7 மாசம் வரையுமே நீங்க உக்கி போடக்கூடாது. அதுக்கப்புறம் உக்கி ஏன் வந்து கர்ப்பிணி பெண்கள் வந்து மெதுவாக உட்கார்ந்து எந்திரிக்கணும் அப்படின்னா, உங்களுடைய குழந்தை வந்து பிறப்பு வந்து இலகுவாக இருக்கும், ஆப்ரேஷன் இல்லாமல் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற பெண்கள் வந்து 90% வந்து ஆப்ரேஷனை வந்து விரும்புகிறாங்க, டெலிவரி வந்து விரும்புறது. ஏன்னு கேட்டால் அதில் ஏகப்பட்ட பிரச்சனைகள், காரணங்கள், வழிகள்லாம் இருக்கு அப்படின்றதுக்காண்டி அவங்க வந்து விரும்புகிறாங்க. ஆனால் வந்து இயற்கையாகவே கடவுள் வந்து குழந்தையை வைக்கும் போகும்போது என்னென்னா அது இயற்கையாகத்தான் நடக்கும். அந்த அளவுக்கு தான் வந்து இறைவன் நம்ம எல்லாரையும் படைச்சிருக்கு. அப்போ இயற்கையாக படைக்கணும்னா நம்ம உடல் உழைப்பு கொடுக்கணும், வேலை செய்யணும். இந்த மாதிரி சின்ன சின்ன உக்கிகள் வந்து அந்த குழந்தை பிறப்பில் போடும் போகும்போது உங்களுக்கு எந்த கஷ்டமும் இருக்காது. சரிங்களா? வெளிநாட்டுல எல்லாம் இதை வந்து கண்டினியூவாக பண்ணுறாங்க. உக்கி வந்து நம்முடைய மூதாதையர்கள் வந்து எந்த அளவுக்கு ஒரு மனிதனுக்கு வந்து நோய் நொடி இல்லாமல் வாழணும் அப்படின்றத தமிழர்கள் எந்த அளவுக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, இதுக்கு வந்து எடுத்துக்காட்டு நம்ம எதையுமே சொல்ல முடியாது. இந்த எக்ஸசைஸ் வந்து அவ்வளோ பெரிய விஷயத்த நம்ம உடம்புக்கு செய்யுது. அப்ப 72 நாடி நரம்புகளை வந்து வலுப்படுத்துது, ஞாபக சக்தியை வலுப்படுத்துது, நரம்பு மண்டலத்தை வலுப்படுத்துது, மூளையுடைய செயல்திறனை வந்து அதிகப்படுத்துது. நம்முடைய உடம்புல இருக்க கண் பார்வையில இருந்து உணவு மண்டலத்தில இருந்து எல்லாத்தையுமே சரி பண்ணுது ஒரே ஒரு உக்கி அப்படின்றத தெரிஞ்சுதான் அன்னைக்கு இருக்கின்ற நம்முடைய மூதாதையர்கள் வந்து நீங்க வந்து செய்ய மாட்டீங்க அப்படின்றதுக்காண்டி சரி கோயிலுக்கு போயாது நீங்க வந்து இதை வந்து கண்டிப்பா செஞ்சே ஆகணுன்றதுக்காண்டி தான் ஒவ்வொரு ஆளும் கோயிலுக்கு போகணும்னா உக்கி போடுங்க அப்படின்றது, பிள்ளையார் கோயிலுக்கு போகணும்னா உக்கி போட்டே ஆகணும் அப்படின்றது அந்த காலத்திலே அதை சொல்லி வச்சிருக்காங்க. இப்ப அப்பவாவது கோயிலுக்கு போகும்போது நீங்க உக்கியை போடுங்க, உங்க உடல் நலத்தை வந்து பாதுகாத்துக்குங்க அப்படின்றது. சாமிக்காண்டி இல்லை உக்கி வந்து சாமிக்காண்டி ஒரு நம்முடைய கணபதிக்காண்டி இல்லை அந்த உக்கி, அது உங்களுடைய நலனுக்காண்டி தான் அந்த கோயிலுக்கு போறதும் சரி, அங்கே போய் வந்து அந்த உடல் நலத்தை பாதுகாக்கணுன்றத வந்து சொல்லி கொடுக்கறதுக்காண்டி தான் அவங்க அந்த காலத்திலேயே இந்த விஷயத்தையெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால உக்கியை வந்து நம்முடைய குடும்பத்தில் இருக்கின்ற அனைத்து நபர்களும் வந்து காலையில சும்மா சாதாரண ஒரு 10 உக்கியாவது போடுங்க, அடுத்து ஒரு 12 உக்கி, அடுத்து 15 உக்கி, அடுத்து 20 உக்கி, அப்புறம் 50 உக்கி, இப்படி போடும் போகும்போது நோய் இல்லாம வாழலாம். நீங்க என்னதான் வந்து இன்னைக்கு பார்த்தா மருத்துவமனைகள்ல வந்து குழந்தைகள் முதற்கொண்டு அங்கே வந்து நோயினால படுத்து கிடக்கிறத பார்க்கும் போகும்போது அங்கே அவ்வளோ பெரிய வேதனையா இருக்கிறது. தமிழர்கள் தன்னுடைய வாழ்வியல்ல நோயே இல்லாம வாழ்ந்திருக்காங்க. இன்னைக்கு பார்த்தா தமிழர்கள் நோயோட தான் இருக்கிறாங்க. இப்போ இதையெல்லாம் களையணும்னா சாதாரண அந்த உக்கியை வந்து பயன்படுத்துங்க. அடுத்தடுத்து நம்ம மருத்துவம், இந்த மாதிரி உடல் நலத்தை பாதுகாக்கக்கூடிய மூதாதையர்கள் சொல்லிய இந்த மாதிரி கலைகளை கண்டிப்பாக நம்ம தமிழர் பண்பாட்டு சங்கம் சார்பாக, திருவடானை சங்கம் சார்பாக நாம் வெளிக்கொண்டு வரோம். இது அவ்வளோ பெரிய முக்கியம் பொக்கிஷம், மூதாதையர்கள் தமிழர்களுக்காக கொடுக்கப்பட்ட பொக்கிஷம். அப்புறம் விளையாட்டுகள் வந்து அது தனிப்பட்டது. பொக்கிஷத்தை வந்து நம்ம வந்து கொண்டு வரதான் தமிழர் பண்பாட்டு சங்கத்தினுடைய நோக்கம். அப்ப அதனால இனிமே பெரியவர்கள், வீட்டில் இருக்கிறவங்க, முதியோர்கள், தாய்மார்கள், குழந்தைகள் அனைவருமே இதை வந்து ஒரு குடும்பத்தோடு சேர்ந்து ஒரு உக்கியை போட்டீங்கன்னா அந்த குடும்பம் நோய் இல்லாமல் வாழும் அறிவு ஜீவிகளாக இருப்பாங்க. படிப்புல வந்து பயங்கர அறிவாளியா இருப்பாங்க. வருங்காலத்துல அவங்கள மாதிரி ஒரு அறிவு ஜீவியாக வாழவே முடியாது. ஏன்னா தமிழர்கள் எங்க வந்து எதை எதை தடை செஞ்சாங்க, அறிவு ஜீவியா இருந்தவங்க எங்கெங்க தடை செஞ்சாங்க, அதை எல்லாத்தையும் கொண்டு வரதான் நம்முடைய நோக்கம். சரிங்களா? நன்றி, வணக்கம். நம்முடைய தமிழர் பண்பாட்டு சங்கம் திருவண்ணாமலையினுடைய நம்ம ஒவ்வொரு தமிழருடைய விஷயங்கள் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா கொண்டு வரோம். அனைத்து தமிழர்களும் வந்து இதுக்கு ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை நிறைய போடுங்க. ஏன்னா கருத்துக்கள் முதல் வீடியோவிலே வந்து சிறப்பாக செஞ்சுருக்கீங்க. அது சம்பந்தமாக உங்களுக்கு வந்து தெளிவான அடுத்த ஒரு வீடியோ கண்டிப்பாக போடுவோம். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய கருத்துக்கள் இந்த சமூகத்திற்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்று நீங்கள் விரும்பினால் எங்கள் ஜிபேயில் யூபிஐ ஐடி மூலமாக எங்களுக்கு பங்களிக்கலாம். மேலும் சிறப்பான முறையில் பல விஷயங்களை வெளிக்கொண்டு வருவதற்கு நீங்கள் அளிக்கும் சிறு பங்களிப்பு கூட எங்களுக்கு மிகப்பெரிய பயனாக இருக்கும் உறவுகளே.